நம்முடைய பக்கத்து நாடான இலங்கையில காத்தான்குடி அப்படிங்கிற ஒரு அருமையான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறாங்க. பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா அந்த சாயல்ல அருமையாக இந்த பள்ளியை கட்டியிருக்காங்க. பள்ளியுடைய எழுத்துக்களும் சரி, வர்ண பூச்சுக்களும் சரி, உள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் நுணுக்கமா செஞ்சிருக்காங்க. பிரம்மாண்டமான இந்த பள்ளிவாசல் மின் விளக்குகளுடைய வெளிச்சத்துல பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் மதீனா மஸ்ஜிது நபவியை ஒத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த ஆர்கிடெக்டை வந்து பாராட்டியே ஆகணும். உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு அருமையான பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பள்ளிவாசலுக்கு பேரு கூட மஸ்ஜிதுல் அக்ஸா அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. காத்தான்குடிக்கு போனா கண்டிப்பா இந்த மஸ்ஜிதை பாருங்க, ரொம்பவே பிரமாதமா இருக்கும். இந்த பள்ளிவாசலை பார்க்கறதுக்கு ஏராளமான விசிட்டர்ஸ் வர்றாங்க. இலங்கையில நீங்களும் போய் இந்த பள்ளிவாசலை பார்த்திருந்தீங்கன்னா வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் கொடுங்க. நன்றி.